டாக்டர், என் பாப்பா பிறக்கும்போது இங்கே மட்டும்தான் முடி இருந்துச்சு. ஸோ இங்கெல்லாம் சொட்டை சொட்டையாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து மொட்டை அடித்தா மட்டும்தான் முடி வளரும் அப்படின்னு வீட்டில் எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் மொட்டையும் அடித்தாச்சு. ஸோ மொட்டை அடித்தா மட்டும்தான் முடி வளருமா டாக்டர்?
நியூ பார்டோட ஹேரை வந்து லங்கோஸ் இல்லைனா வேலூஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹேர் எப்படி இருக்கும்னா ரொம்ப தின்னாக இருக்கும், ப்ளஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து ஒரு கிரே கலர் மாதிரி இருக்கும். இது வந்து காமனாக எல்லா பேபிக்கும் இருக்குங்க. ஸோ ஒரு 1 இயர்க்கு மேலே தான் அவங்களோட நல்லா மெச்சூர்டான ஹேர் வந்து க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். இது மொட்டை அடிச்சிங்கனாலும் சரி அடிக்கலைனாலும் சரி, சிலர் பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த படுக்க வைக்கிற இடத்துல முடியே இருக்காது. ஏன்னா அது ரொம்ப ஃபைனாக ரொம்ப தின்னாக இருக்கனால அதனோட ப்ரெஷர்னால அந்த முடியெல்லாம் கீழே சீக்கிரமாக கொட்டி போயிடும். ஒரு ஸ்ட்ராங் ஹேர் ஃபாலிக்கல்ஸ் வந்து ஒரு 1 இயர்க்கு மேலே எல்லா பேபிஸ்க்கும் நல்லா க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து இந்த இஷ்யூவே இருக்காது. அதனால இது வந்து காமனாக நடக்கிறது தான். சில பேஷண்ட்டில் மட்டும் ரொம்ப ஜெனட்டிக்காக அவங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்காது. மற்றவங்களுக்கெல்லாம் நார்மலாக 1 இயர்க்கு மேலே நீங்கள் மொட்டையே அடிக்கலைனாலும் ஹேர் வளர்ந்துடும்.